let's read a, a verse in 1 john chapter 2 and verse 14. this is in the middle of the verse. i have written to you young men, and that includes young women also, because you are strong and the word of god abides in you. வாலிபரே வாலிபர் சகோதரையும் அது உள்ளடக்கி சொல்லுகிறது நீங்கள் பலவான்களாக இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களை நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயிக்கதினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன் நாம் வாலிபராக இருக்கும் பொழுதே சாத்தானை மேற்கொள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் தேட் இஸ் பாசிபிள் அக்கார்டிங் டு திஸ் வேர்ஸ் இந்த வசனத்தின்படி அது சாத்தியமான ஒன்று அண்ட் இட் வில் ஹெல்ப் யூ டூ வாட்ச் யுவர் லைஃப் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக அது உங்களுக்கு உதவி செய்யும் பட் யூ வில் பி ஏபிள் டு ஓவர் கம் சைட் என் வேர்ட் ஆஃப் காட் அப் பைட்ஸ் இன் யூ தேவருடைய வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் மட்டுமே நீங்கள் சாத்தானை மேற்கொள்ள முடியும் வென் ஜீசஸ் வஸ் டுவெல் இயர்ஸ் ஓல்ட் இயேசு 12 வயதா இருந்த he knew the bible அவர் வேதாமத்தை அறிந்திருந்தார் he never had a bible like this in his house அவருடைய வீட்ல இது போன்ற ஒரு வேதாகமம் அவருக்கு இல்லாத இருந்தது because the first printed bible was printed only in 1450 or something like that ஆண்டுகள் ஆண்டுகள் தான் ஆண்டுகள் தான் இந்த விதமான அதிர்ச்சிப்பட்ட வேதகமும் மக்களுடைய கையிலே வந்தது சோ 2000 இயர்ஸ் அகோ தேர் வாஸ் நோ பிரிண்டட் ஆகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அச்சிடப்பட்ட வேதகமும் இல்லை. சோ தி ஓல்ட் டெஸ்டமென்ட் தே யூஸ்டு காப்பி இட் ஆன் சம் பார்ச்மென்ட் பை ஹேண்ட் ஹேண்ட்.பாகம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்கள் கையினாலே தான் ஓலைகளிலே தோல்களிலே அவர் எழுதுவார்கள். அண்ட் தே வுட் ரோல் இட் அப் இன் அ ஸ்க்ரோல்.அதை ஒரு சுருளாக சுருட்டி வைப்பார்கள்.

பள்ளிகளுக்கு போகும்பொழுது அவர்களுக்கும் பழைய ஏற்பாடு சொல்லிக் கொடுக்கப்பட்டது அவர் ஒரு வேதாமத்தை போல நம்மை போல வைத்து படிக்க முடியவில்லை சொல்லக்கூடிய வார்த்தைகளை அவரால் கேட்க முடிந்தது

Now when he came to earth he was born as a baby just like every other baby And you know a baby has got no information in its mind The baby's mind is completely empty when it is born From childhood

வேதத்தை வாசிக்கும் பொழுது கருத்தாய் அதை கேட்க முடியாது என்று தான் நான் நினைக்கிறேன். For example if i am reading the bible maybe a 5 year old can pick up and understand நான் வேதத்தை வாசிக்கும் வேத வேதவசங்களை வாசிக்கும் பொழுது ஐந்து வயதாயும் உங்களுக்கு இருக்குமானால் குழந்தைகள் நீங்கள் ஏதாவது விளங்கிக்கொள்ளலாம். So Jesus must have started understanding the bible when he was 5 years old. ஆகவே இயேசு ஐந்து வயதா இருக்கும் தான் வேதத்தை அறிந்து கொள்ள புரிந்துகொள்ள ஆரம்பித்து இருந்திருப்பார். But he was just like any other baby.

I I learned something when I was a young person that Jesus learned his Bible in seven years. இயேசு ஏழு ஆண்டுகளிலே கற்று அறிந்தார் என்பதை நான் என்னுடைய இளம் ஒரு எழுதப்பட்ட அல்லது அச்சடிக்கப்பட்ட வேதாம்பம் இல்லாத பொழுதே Bible. எனக்கு எழுதப்பட்ட ஒரு வேதாகம் இருக்கிறது கண்டிப்பாக ஏழு ஆண்டுகளில இந்த வேதத்தை கற்று அறிந்து கொள்ள முடியும் if jesus could learn it without a written bible in 7 years அந்த ஏழு ஆண்டுகளில ஒரு எழுதப்பட்ட வேதம் இல்லாத இருக்கும் பொழுது ஏழு ஆண்டுகளிலே அவரால் இயேசுவால் கற்றுக்கொள்ள முடிந்தது என்றால் even though my bible has got new testament also என்னுடைய வேதாமத்திலே புதிய ஏற்பாடும் சேர்த்து இருக்கிறது இருந்தாலும் கூட but because i can read it at home whenever i want to எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய வீடுகளிலே

ஏதாவது ஒரு வார்த்தை என்னுடைய மனதிற்குள்ளாக வரும் and saves me from that அதுல இருந்து என்னை பிளக்கி பாதுகாத்துக்கிறது so the first thing i want to suggest to all of you young boys and girls ஆகவே இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் உங்கள் எல்லாருக்கும் நான் ஆலோசனையாய் புத்திமதியா என்ன சொல்கிறேன் என்றால் in the midst of all your other work உங்கள் எல்லா பற்பல வேலைகளின் மத்தியிலும் school college

கம் டு டெம் உங்களையும் சோதிக்கும் வருகிறது போல அண்ட் ஜஸ்ட் டெவல் ரிட்டன் யாசாசி பர்த் என்ன சொன்னார் சொன்னால் இப்படி எழுதியிருக்கிறதே என்று சொன்னா மேத்யூ ஃபோர் ஃபோர் மத்திய நான்கு ரிட்டன் அப்படி எழுதியிருக்கதே என்று தான் சொல்லிவிட்டார் அதை குறித்து மேலும் அதை குறித்து வாதமெல்லாம் செய்யவில்லை சோ ஃபர் ஜீசஸ் சம்திங் ரிட்டன் காட்ஸ் வரு கீர்லி ஃபைனல்

இட் இஸ் த ஃபாதர் கேங்கா பாவர் அந்த வல்லமையை கொடுத்தவர் பிதாதான் ப்ரிப்போஸிங் யூன் ஃபாதர் லீவ்ஸ் ஒன் தௌசண்ட் ருப்பீஸ் வித் யூ அன் சேஜஸ் கீப் இஸ் சேஃப்லி உடைய அப்பா ஒன்னு இடத்துல ஆயிரம் ரூபாயை கொடுத்து இதை பத்திரமா வைத்துக்கொள்ள என்று சொல்லுகிறார் இப் யூ ஆர் அ குட்ஸ் ஆன் ஆல் டாரர் அதாவது நீங்கள் நல்ல மகனாக மகளாக இருந்தால் யூ மோன்ட் யூஸ் இஸ் நீங்கள் அதை பயன்படுத்த மாட்டீங்க இவன் இஃப் யூ I I have to to buy something and and can't use this this because daddy told me to keep this for him. If you've gone and done some work and some work earned money money. that's your ஒன்று வாங்க வேண்டிய ஒரு காரியம் வந்தாலும் கூட இதை இதை நான் எடுக்க அப்பா பத்திரமாக சொல்லி அதை போய் வேலை செய்து சம்பாதித்தால் அந்த பணம் பணம் உங்களுடைய தான் it. அதை செய்ய முடியாக சொல்லும் வரை நான் அதை பயன்படுத்த முடியாது if he tells me to make stones into bread i'll do it அதை கல்லுகளை அப்பமாகும்படி செய்ய சொன்னால் நான் செய்வேன் because for me bread is not as important as the word of god என்னை பொறுத்தவரை வேத வசனத்தை போல அப்பமானது முக்கியம் அல்ல that is the first statement that jesus made in his ministry இயேசு தம்முடைய ஊழியத்திலே சொன்ன முதல் வாசகம் இதுதான் food

So, I want to encourage all of you to have the same attitude in your life. We need food, we eat three, th we eat three times a day. Good. But to say food is not as important to me as the word of God. See, Jesus could stay without food for 40 days. There are many believers also who have fasted for 40 days. It is possible to stay without food for 40 days. But Jesus' attitude was, But I never want to stay without the Word of God, even for one day. Like some people have a motto in their life. சில மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு லக் அல்லது குறிக்கோள் இருக்கிறது நோ பைபிள் நோ பிரேக்ஃபாஸ்ட் வேதம் இல்லை என்று சொன்னால் காலை ஆகாரம் இல்லை how about taking that motto இந்த குறிக்கோளை நீங்கள் ஏன் எடுத்துக்கொள்ள கூடாது நோ பைபிள் நோ பிரேக்ஃபாஸ்ட் வேதம் படிக்காவிட்டால் காலை டிபன் கிடையாது do you ever forget about your breakfast என்றைக்காவது காலை ஆகாரத்தை சாப்பிட மறந்திருக்கிறீர்களா we don't forget நாம் அதை மறப்பதில்லை so when you say you forgot to read the bible it's not it's not true தேவனுடைய வார்த்தையை படிக்க மறந்து விட்டேன் என்று சொன்னால் அது உண்மை அல்ல you must be honest and say i had no interest in reading the bible that's இருந்து நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேதத்தை வாசிப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை இல்லை that is the truth அதுதான் உண்மை so say lord please give me an interest to study the bible ஆண்டவரே பார்த்து கேளுங்கள் ஆண்டவரே வேத வசனத்தை வாசிப்பதற்கு எனக்கு விருப்பத்தை தாரும் Why do you all go to school and college to study? Do you enjoy it? I don't think anybody enjoys studying. But you still study, even though you don't enjoy it. Because you know that you can get a job if you study. So even though it's difficult, you do it. கஷ்டமாக இருந்தாலும் கூட நீங்கள் செய்கிறீர்கள் and you know in this world we have to find a job to get food and what we need ஆகாரமும் நம்முடைய தேவைகளையும் சந்திக்க முடியாக ஒரு வேலை இருந்தால் தான் பிழைக்க முடியும் என்பதனாலே நீங்கள் கல்லூரி பள்ளி படிப்பை படிக்கிறீர்கள் so when you see that you need something then you will do it like studying for school ஆகவே ஏதோ ஒரு தேவை அடையும் முடியாக நீங்கள் பள்ளி கல்லூரி போன்ற படிப்பை படிக்கிறீர்கள் so in the same way when i see that If I study God's Word, it's really going to help me in my life. Then you will study it. I think the reason why many young people do not read and study God's Word is they feel it's not going to help me so much in my life. But here Jesus spoke about living man shall live by every word that proceeds from தேவனுடைய வாயிலிருந்து புறக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். பிழைப்பை குறித்து சொல்லியிருக்கிறார். And when the devil saw that Jesus was quoting a scripture. ஒரு வேதவசனத்தை காண்பிக்கிறதை பிசாசு பார்த்தபொழுது. He was very clever. அவன் புத்திசாலி. okay next time I will tempt him with a scripture. சரி அடுத்த முறை வேதவசனத்தை வைத்து இயேசுவை சோதிக்கலாம் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார். So he said jump down because it is written in the Bible that your his angels will take care of you தூதர்கள் நம்முடைய பாதபடியை தாங்குவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியால் இப்பொழுது மேலிருந்து குதியும் என்று இயேசுவை பார்த்து சொல்கிறார்கள் ah jesus said but it is also written you must not tempt the lord your god ஆனால் இயேசு என்ன சொன்னார் உன்னுடைய தேவனாகிய கர்த்தரை பரிட்சை என்று என்று சொன்னார் so again jesus overcame him by correcting one scripture with another scripture இன்னொரு so there we see

So, there are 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 so so many many false preachers who are leading people astray, scripture. So many people astray scripture scripture on Christian television today they என்று சொன்னால் என்னையும் கண்டிப்பாக ஆகவே வேத வசனத்தை பொய் பிரசங்கியார்கள் மக்களை செய்கிறார்கள் இன்றைக்கு முயற்சித்தான்த்தனையோ பேர் டிவி டிவி நிகழ்ச்சிகளிலே வசனத்தை தவறாக காண்பித்து ஆகவே வேத வசனத்தை மேற்கோள் காட்டி ஜனங்களுடைய இச்சையை நிறைவேற்றுகிறார்கள் யூ மஸ்ட் நோ தி अदर स्क्रिप्चர் which corrects that scripture that they are quoting ஆகவே இவர்கள் அடிக்கோடிட்டு கோடிட்டு காண்பிக்க கூடியதான அந்த வேத வசனத்தை சரிப்படுத்துவதற்காக உங்களுக்கு இன்னொரு வசனம் தெரிந்திருக்க வேண்டும் So that is how I don't get deceived by all these television preachers. Because for every scripture they quote, I know another scripture which corrects that. So that is how Jesus overcame Satan's temptation. And the third time, again Satan tempted him. Again, Jesus said, But it is written, we can't do that.